மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம திருக்குறளை இன்னொரு அதிகாரத்தை பார்க்க போகிறோம். என்ன அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். அதாவது நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை வந்து துணையாக கொள்ளுதல் அப்படின்றது இந்த அதிகாரத்துக்கான விளக்கம். முதல் குறள் பார்த்துடலாமா? அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அதாவது அறனறிந்து மூத்த அறிவுடையார் அப்படின்னா, மூத்த அப்படின்னா முதிர்ந்த அறிவுடையவர். அதாவது அறன்களை அறிந்த முதிர்ந்த அறிவுடைய கேண்மை அப்படின்னா நட்புன்னு பொருள். அவருடைய நட்பை வந்து நம்ம என்னது ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? திறனறிந்து தேர்ந்து கொள்ளல், அவர்களுடைய திறனை அறிந்து தேர்ந்துன்னு நம்ம ஏற்கனவே ஆராய்ந்துன்னு சொல்லி போன அதிகாரத்தில் பார்த்துருப்போம். அறங்களை அறிந்த முதிர்ந்த அறிவுடையாருடைய நட்பை வந்து நம்ம ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வீராக அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அடுத்து இரண்டாவது குறள், உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். அதாவது உற்ற நோய் அப்படின்னா நமக்கு நடந்த ஒரு தீங்கு அப்படின்னு அர்த்தம். தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி உறாமை முற்காக்கும். உறாமைனா இனி நடக்காமல், உறாமைனா இனி நடக்காமல் பொறுத்தம். அதாவது நமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாரை போற்றி நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு இது இந்த குறளுக்கான விளக்கம். இந்த இரண்டு பாடல்களுமே வந்து நமக்கு எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு பாடல்களுமே வந்து பெரியாரது இலக்கணத்தையும் அவரை துணையாக கொள்ளுதலின் தேவையுமே வந்து நமக்கு சொல்லுது. சரிங்களா? அப்போ பெரியார் அப்படின்னா என்ன? நமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் அந்த துன்பம் வராதவாறு நம்மை வருமுன்னதாகவே காக்கக்கூடிய தன்மையுடையவரை வந்து பெரியார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நல்ல அறன்களை அறிந்தவர்கள் வந்து பெரியார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது குறள் பாருங்க, அரியவற்றுள் எல்லாம் அரிதை பெரியாரை பேணி தமரா கொளல். அதாவது பேணி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, பேணி என்றால் போற்றி என்று பொருள். தமரா அப்படின்னா தமர் அப்படின்னா உறவினர் அப்படின்னு பொருள். அதாவது அரியவற்றுள் எல்லாம் அரிதே, அறிவுடைய பெரியாரை உறவாக கொள்ளுதலே ஒருவர் அடைய வேண்டிய, அதாவது பெற வேண்டிய அரிய பேறுகளுள் எல்லாம் அரிய பேராகும் அப்படின்னு வள்ளுவர் வந்து நமக்கு சொல்றாரு. அறிவார்ந்த பெரியாரை போற்றி உறவாக கொள்ளுதல் தான் ஒருவர் பெறக்கூடிய அரிய பேர்களுள் எல்லாம் அரிய பேரு அப்படின்னு சொல்றாரு. அதான் வந்து அரியவற்றுள் எல்லாம் அரிதே.
நான்காவது குறள் பாருங்க. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மை காட்டிலும் தம்மிற் பெரியார் அப்படின்னா தம்மை விட பெரியார் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்ன குறிக்குது அப்படின்னா தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியாரை தான் வந்து குறிப்பிடுது. ஒழுகுதல் அப்படின்னா, ஒழுகுதல்னா என்னது? உறவினராய் ஏற்றுக்கொண்டு நடத்தல், ஏற்று நடத்தல் அப்படின்னு பொருள். தம்மை விட அறிவில் சிறந்த பெரியாரை உறவினராய் ஏற்று நடத்தல் தான் வந்து வன்மையுள் எல்லாம் தலை. வன்மை இந்த ரன்னகர இன் வந்துச்சுன்னா வன்மை வந்துச்சுன்னா வலிமை என்று பொருள். சரிங்களா? அப்போ வலிமைகளில் எல்லாம் சிறந்த வலிமை அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஐந்தாவது குறள் பார்ப்போம். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொழல். இந்த இடத்துல வந்து சூழ்வார் அப்படின்னா அறிவுடையவர்கள் அப்படின்னு பொருள். சூழ்வார்னா அறிவுடையவர்கள்னு பொருள். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே, அதாவது சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொழல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் வந்து கண்ணாக கொண்டு நடக்குதான். சரிங்களா? உலகமானது தக்க வழிகளை ஆராய்ந்து கூறக்கூடிய அறிஞர்களை தான் வந்து கண்களாக கொண்டு நடத்துது. அதனால் வந்து மன்னனும் அத்தகையோரை வந்து ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த குறள் வந்து சொல்லுது. இந்த மூன்று குறள் பார்த்தோம் இல்லையா? இந்த மூன்று பாடல்களுமே பெரியாரை வந்து ஒருவர் துணை கொள்வதன் சிறப்பை வந்து நமக்கு சொல்லுது. ஆறாவது குறள் பார்ப்போமா? தக்கார் இனத்தானாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். அதாவது தக்கார் அப்படின்னா தகுதி உடையவர், தகுதி உடைய பெரியவர் அப்படின்னு பொருள். செற்றார் அப்படின்னா பகைவர் அப்படின்னு பொருள். அதாவது தக்கார் இனத்தானை தானொழுக வல்லானை, அறிவில் சிறந்த பெரியாரை வந்து தான் ஒழுக அப்படின்னா சேர்ந்து நடக்கும் வல்லானை, வல்லவனுக்கு சேர்ந்து நடக்கக்கூடிய வல்லாருக்கு செற்றார் செய்யக்கிடந்தில் அப்படின்னா பகைவர் செய்யக்கூடிய தீங்குன்னு சொல்லி ஒன்றுமே இருக்காது, யாதொன்றும் இல்லை, பகைவர் செய்யக்கூடிய தீங்கென்று யாதொன்றும் இல்லை அப்படின்னு இந்த குறளுக்கான பொருள். ஏழாவது குறள் பார்ப்போமா? இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை எவர். இடிக்கும் துணையாரை அப்படின்னா ஒருவன் வந்து தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தக்கூடிய பெரியாரை தான் வந்து இடிக்கும் துணையாரை அப்படின்னு சொல்றாங்க. இடிக்கும் அப்படின்னா கடிந்துரைக்கும் அப்படின்னு பொருள். தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பண்புடைய பெரியாரை துணையாக கொண்டு வாழ்பவரை வந்து கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லர், கெடுக்கும் தகைமை அவர். சரிங்களா? கெடுக்கும் தகைமை அவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தகைமை அப்படின்னா தன்மை, கெடுக்கக்கூடிய தன்மையுடையவர் யாரும் இல்லை அப்படின்னு இதற்கான பொருள்.
இந்த இரண்டு பாடல்களுமே வந்து பெரியாரை துணைகோடலின் பயனை வந்து நமக்கு சொல்லுது. இன்னும் மூன்று குறள்கள் இருக்கு. எட்டாவது குறள், இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இந்த குறள் நமக்கு ரொம்ப பரிச்சயமான குறள். அதாவது இதுதான் குற்றம் அப்படின்னு சொல்லி இடித்து திருத்தக்கூடிய பெரியாரினுடைய பாதுகாப்பு இல்லாத மன்னவன் தன்னை கெடுக்கக்கூடிய நபர்னு ஒருத்தர் இல்லைனாலும் அவன் வந்து கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? இடிப்பார்னா கடிந்துரைத்து அறிவுரை கூறக்கூடிய பெரியவர், ஏமாறா அப்படின்னா பாதுகாவல் இல்லாத அப்படின்னு பொருள். சரிங்களா? இடிப்பாரே இல்லாத ஏமாறா மன்னன் அப்படின்னா பாதுகாவல் இல்லாத மன்னன். குற்றத்தை வந்து குற்றம் இன்னது அப்படின்னு சொல்லி இடித்துரைக்கக்கூடிய பெரியோர் துணை இல்லாத மன்னவன், பெரியோர் துணை இல்லாத பாதுகாப்பு இல்லாத மன்னவன் வந்து தன்னை கெடுப்பார் அப்படின்னு சொல்லி பக்கத்திலேயே இருந்து கெடுக்கக்கூடிய யாருமே இல்லைனாலும் அவனாக கெட்டு போயிடுவான். ஏன்னா குற்றத்தை வந்து கண்டுபிடிச்சு சொல்ல ஆள் இல்லைன்னா அவன் குற்றத்தை மேலும் மேலும் செய்து கொண்டே இருப்பான். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது குறள் பார்ப்போமா? முதலியார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலார் கிள்ளை நிலை. சரிங்களா? மதலை அப்படின்னா துணைன்னு பொருள். அதாவது முதலியாருக்கு அப்படின்னா முதலீடு இல்லாத வணிகர்களுக்கு ஊதியம் இல்லைன்னா அதனால் வந்து வரக்கூடிய வருமானம், அதாவது ஊதியங்கிறது இருக்காது. முதலீடே பண்ணாமல் வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து அதனால் வந்து ஒரு பயனும் இருக்காது, ஊதியம்னு இருக்காது. அதுபோலத்தான் மதலையாம் சார்பிலார் கிள்ளை நிலை அப்படின்னா தம்மை தாங்கி காப்பாற்றக்கூடிய, தன்னை வந்து தாங்கி காப்பாற்றக்கூடிய பெரியார் துணை இல்லாதவனுக்கு வந்து நிலைத்த தன்மைங்கிறது இருக்காது. மதலைனா நிலைத்த தன்மைக்குரிய துணை இருக்காது அப்படின்னு இந்த குறளுக்கான விளக்கம். பத்தாவது குறள், பல்லார் பகைகொளிர் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். சரிங்களா? பத்தெடுத்த அப்படின்னா 10 மடங்கு. பல்லார் பகைகொளிர் பத்தெடுத்த அப்படின்னா நல்லவர் ஒருவருடைய நட்பை கைவிடுவது. பகை கொளிர் அப்படின்னா நட்பை கைவிடுவது. நல்லவர் ஒருவருடைய நட்பை வந்து கைவிடுவது பலரை பகைத்து கொள்ளுதல். சரிங்களா? மன்னிக்கணும், பகை கொளிர்னா பலரை வந்து பகைத்து கொள்வதற்கு சமம். சரிங்களா? அதாவது ஒரே ஒரு நல்லவனுடைய நட்பை வந்து நம்ம துண்டிச்சு கொள்வது வந்து பல பகைவர்களை வந்து நம்ம தேடிக்கொண்டதுக்கான விளையக்கூடிய தீமையை வந்து நமக்கு தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு நமக்கு தீமை தருமா. சரிங்களா? அப்போ நல்லவர் யாரையும் வந்து நம்ம பகைத்து கொள்ளக்கூடாது. இந்த மூன்று குறள்களுமே வந்து பெரியாரை துணை கொள்ளாததால் ஏற்படக்கூடிய குற்றம். இப்போ பெரியவர் வந்து நமக்கு இல்லை, அதாவது அறிவுரை சொல்லக்கூடிய அறவோர்கள் நமக்கு இல்லைன்னா அதனால் ஏற்படக்கூடிய குற்றங்களை வந்து இந்த இறுதியில் பார்த்த மூன்று குறள்களுமே வந்து நமக்கு சொல்லுது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த திருக்குறள் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.